அன்பர்களே, இன்று சென்னை குரோம்பேட்டை குமரன்குன்றம் ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் சென்னை குரோம்பேட்டை ரயில் நிலையத்திலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் நேரு நகர் பகுதியில் குமரன்குன்றத்தில் உள்ளது. இக்குமரன்குன்றம் முன்பு பங்களா மலை என அழைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு குரோம்பேட்டைக்கு விஜயம் செய்த ஸ்ரீ காஞ்சி மகாபெரியவர் ஸ்ரீ சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகள் இந்த பங்களா மலையை சுட்டிக்காட்டி இம்மலை சுப்பிரமணியர் கோவில் கொண்ட பிரார்த்தனை தலமாக விளங்கும் என அருளாசி கூறினார். அதன்படி அடியவர்கள் ஒன்று கூடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு இந்த மலை அடிவாரத்தில் சித்தி விநாயகர் கோவிலை அமைத்தனர். பின் அவர்கள் மலை மீது சீர் செய்து மலை மேல் செல்ல பாதை ஒன்றை அமைத்தனர். அந்த மலையின் மேல் வேல் ஒன்று கிடைத்தது. எங்கிருந்தோ பறந்து வந்த மயில் ஒன்று வேல் அருகே சிறிது நேரம் நின்றுவிட்டு சென்றது. அடியார்கள் பக்தி பரவசத்தோடு அந்த வேலை குன்றின் நடுவே நட்டு வைத்து தினசரி வழிபாடு நடத்தி வந்தனர். பின்னர் மக்கள் ஆதரவோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஆலயம் எழுப்பி முருகனை பிரதிஷ்டை செய்து மகா கும்பாபிஷேகம் செய்தனர். முருகனுக்கு சுவாமிநாதன் என திருநாமம் சூட்டி வழிபட்டனர். இருப்பினும் ஆலயம் ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி கோவில் என வழங்கப்படுகிறது. பங்களா மலை இப்போது குன்றன் குமரம் குமரன் குன்றம் என்று ஆகிவிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு நூற்றி எட்டு படிகள் அமைக்கப்பட்டன. குன்றின் அடிவாரத்தில் கிழக்கு நோக்கி ஐம்பத்தி ஐந்து அடி உயர ஐந்து நிலை ராஜகோபுரம் உள்ளது. இந்த ராஜகோபுரத்தில் நூற்றி நாற்பத்தி ஐந்து சுதை சிற்பங்கள் நம் கண்ணிற்கு விருந்தளிக்கின்றன. உள்ளே நுழைந்ததும் தென்புறத்தில் சித்தி விநாயகர் சன்னதியும் வடபுறத்தில் வள்ளி தெய்வானை சமேத ஷண்முகர் சன்னதியும் உள்ளன. இந்த ஷண்முகர் கையில் சங்கும் சக்கரமும் தாங்கியிருப்பது இங்கு தனிச்சிறப்பு. மேலும் தெற்கே ஜெயமங்கள காளி நவகிரக சன்னதிகள் உள்ளன. இங்கிருந்து ஐம்பத்தி நான்கு படிகள் ஏறி சென்றால் இடும்பன் சன்னதியை காணலாம். அதற்கு எதிரே சிவன் கோவில் உள்ளது. அங்கு கருவறையில் சுந்தரேஸ்வரரும் தனி சன்னதியில் ஸ்ரீ மீனாட்சியும் அருள் பாலிக்கின்றனர். நடராஜர், நால்வர், சரபேஸ்வரர், சூரியன் சன்னதிகள், சந்திரன் சன்னதி மற்றும் சோமாஸ்கந்த சந்நிதிகள் உள்ளன. பிரதோஷம் உட்பட சிவன் கோவில் விழாக்கள் அனைத்தும் இங்கே நடைபெறுகின்றன. இதனை அடுத்து ஐம்பத்தி நான்கு படிகள் மேலும் ஏறிச் சென்றால் முருகன் கோவிலை அடையலாம். வடக்கு நோக்கி வாயில், அதன் முன்பாக பலிப்பீடம், முப்பத்தாறு அடி உயரமுள்ள கொடிமரம் உள்ளன. கொடிமரம் முழுவதும் அறுபடை வீடுகளில் உள்ள முருகப்பெருமானை தரிசிக்கலாம். இங்கிருந்து திரிசூல மலையையும் திருநீர் மலையையும் நாம் தரிசிக்கலாம். மகாமண்டப வலப்புறம் நின்று கோலத்தில் தண்டத்துடன் உற்சவர் சுவாமிநாதர் உள்ளார். அவர் எதிரே அருணகிரிநாதர் சன்னதி உள்ளது. அர்த்த மண்டபத்தை அடுத்து கருவறை வாயில் துவாரபாலகர்கள். கருவறையில் முருகப்பெருமானாகிய சுவாமிநாத சுவாமி வடக்கு நோக்கி நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். வலக்கரம் தண்டத்தை தாங்கியுள்ளது. இடது திருக்கரம் இடது துடையில் தொட்ட வண்ணம் உள்ளது. இவரை வணங்கினால் பதினாறு வகை செல்வங்களும் வளமாக கிட்டிடும். எனவே இவரை ஐஸ்வர்ய முருகன் என போற்றுகிறார்கள். முருகனுக்கு எதிரே மயிலுக்கு பதில் யானை உள்ளது இங்கு சிறப்பு. தேவகோட்டத்தில் முருகன், விநாயகர், சுமித்திர சண்டீஸ்வரர், துர்க்கை உள்ளனர். தமிழ் வருடப்பிறப்பு நாளில் திருப்படி விழா நடைபெறுகிறது. வைகாசி விசாகம், ஆடி கிருத்திகை, விநாயகர் சதுர்த்தி, கந்த சஷ்டி, திருக்கார்த்திகை, தைப்பூசம், மகா சிவராத்திரி, பங்குனி உத்திரம் என பல விழாக்கள் இங்கு நடைபெறுகின்றன. அடிவாரத்தில் உள்ள அருணகிரிநாதர் அரங்கத்தில் வருடம் முழுவதும் சொற்பொழிவுகள், பஜனை, நாட்டியம் முதலிய கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்று கொண்டே இருக்கின்றன. ஐஸ்வர்யம் தரும் சென்னை குரோம்பேட்டை குமரன்குன்றம் ஸ்ரீ சுவாமிநாதர் எனப்படும் ஸ்ரீ பாலசுப்பிரமணியரை வணங்கி செல்வ வளம் பெறுவோமாக. வெற்றிவேல் வீரவேல்.